அண்ணாமலை தமிழக அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியை மைய புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்தினார். அப்படி நிறுத்தியிருந்த நேரத்தில் பாரதிய ஜனதா ஒரு தப்பு கணக்கு போட்டு விட்டது. அதிமுகவோடு கூட்டணி என்றால் அண்ணாமலை நீடிக்க விரும்பவில்லை. ஆகவே அண்ணாமலையை அவர்கள் நீக்கவில்லை. அவர் நீடிக்க விரும்பவில்லை. அவருடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு அதிமுகவுக்கு ஒத்து வரக்கூடிய நயினார் நாகேந்திரனை தலைவராக்கலாம் என்று அவரை கொண்டு வந்தார்கள். பாரதிய ஜனதா என்ன நினைத்தது என்றால், ஓபிஎஸ், டிடிவி, அதே போல திருமதி சசிகலா, புகழேந்தி, திரு KC Palaniswami எல்லாம் வெளியே இருக்கிறவர்கள் அத்தனை பேரையும் சேர்த்து கொண்டு வந்து அதிமுகவில் இணைத்து அதை பலவீனமான நிலையிலிருந்து மாற்றி பலமிக்க கட்சியாக மாற்றி தேமுதிக, பாமக எல்லாவரையும் கொண்டு வந்து விடலாம் என்று நினைத்தார்கள். அவர்கள் போட்ட கணக்கு தப்பாகிவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் உடைந்து விட்டது. தேமுதிக பல கட்சிகளோடு பேரம் பேசிக் கொண்டிருக்கிறது. அரசியல்ல ஒரே நேரத்தில் 3 கட்சியோட பேரம் பேசுற கட்சி தேமுதிக தான். ஒரு பக்கம் அதிமுக கிட்ட பேசுது, ஒரு பக்கம் திமுக கிட்ட பேசுது, ஒரு பக்கம் விஜய் பக்கம் பேசிட்டு இருக்கு. இப்படி பேரம் பேசுகிற கட்சியிடம் மண்டியிட வேண்டிய நிலைமையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். திமுகவிடம் தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்துவது நன்கு தெரிந்தும் எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவிடம் கெஞ்சி கொண்டிருக்கிறார். அதுதான் அந்த கட்சியினுடைய அதிமுகவினுடைய பரிதாப நிலை.